Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பெருமாள் கோவில் வெண்பொங்கல் எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ ஈஸியாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளரில் பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு எப்போவுமே பச்சரிசி போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ண இந்த அரிசியில் எடுத்துருக்கிற மிளகுல வந்து பாதி மிளகு நான் இப்போவே போட்டுறேன். நிறைய பேர் வந்து தாளிச்சுக்கலாம் லாஸ்ட்டாக போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து சாதம் வேகிறப்பவே இதோட போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சீரகமும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இஞ்சி நல்லா இடித்து வச்சுருக்கேன், இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா வாசனைக்கு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து பொங்கல் வைக்கிறப்பவே இதெல்லாம் சேர்த்துட்டு வச்சோம்னா நல்ல வாசனை நல்ல டேஸ்ட்டும் வரும். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நான் ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு டம்ளர் தண் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது எட்டுலேருந்து பத்து விசில் நல்லா சாதம் குழையிற அளவுக்கு நம்ம இதை குக்கர் வச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் சால்ட் சேர்க்க மாட்டாங்க, பட் சால்ட் சேர்த்துட்டு பொங்கல் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக சேர்த்தா சம் ஒரு இடத்துல சேர ஒரு இடத்துல சேராமல் இருக்கும். பட் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வரும் பொங்கல். இப்போ பாருங்கள், பொங்கல் நல்லா குழஞ்சி நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதில் ரகசியம் என்னென்னா, கால் டம்ளர் பால் ஊற்றிக்கணும். இந்த பால் என்ன கொடுக்கும்னா நல்ல டேஸ்ட்டும் நல்ல கலரும் ஒரு விதமான நல்ல வாசனையும் பொங்கலுக்கு கொடுக்கும். ஸோ அந்த பால் நம்ம சேர்த்துட்டு நல்லா அடியிலேருந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம் சார் அந்த பொங்கலை. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம உப்பு போட்டால் கூட அந்த சாதம் நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். நிறைய பேர் கொழைய சாதம் குழையாதுன்ட்டு உப்பு போடாமல் இருப்பாங்க. பட் உப்பு போட்டுட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். நெய்யில் தாளிச்சாதான் ரொம்ப நல்லா அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ ரெண்டு ஸ்பூன் நெய்யில் நான் எடுத்து வச்சுருக்கிற மிளகு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை, இப்போது பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் அப்பவும் சேர்க்கணும், நம்ம தாளிக்கிறப்பவும் சேர்க்கணும். இது ரெண்டுமே வந்து நல்ல வாசனை. பொங்கலை நீங்கள் பண்ணுறப்ப நல்ல வாசனை வரும். இது நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி. ஸோ நம்ம தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிட்டோம்னா நம்ம பெருமாள் கோயில் வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எனக்கு நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேமிலி எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் மீண்டும் நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். Enjoy eating. Bye.